ஸ்டாலினுக்கு அடுத்தாப்படி அரசியல் ரீதியாக பல வகையில் துன்புறுத்தப்பட்டவர் கனிமொழி. சென்னை சங்கம்னு ஒரு நிகழ்ச்சி நடத்தினாங்க. சென்னை நகரமே வந்து கரகாட்டமும் கிராமிய கலைகள் பூராத்தையும் பெசன்ட் நகர் பீச்சில் கொண்டு வந்தாங்க. கிராமிய உணவுகள்லாம் வந்தது. அவ்வளோ அற்புதமான ஒரு தமிழ்நாட்டு கலாச்சாரமே அப்படியே அந்த ஒரு வாரம் அப்படியே அவ்வளோ பிரமாமா இருந்தது. அது அந்த நேரத்தில் வந்து இந்த சனாதன கூட்டம் அவங்களுடைய கர்நாடக சங்கீதத்துக்கெல்லாம் பாதிப்பு வருது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஏதோ ஏதோ பண்ணி அவங்க மேலே ஊழல் குற்றச்சாட்டை கொண்டு வந்து எதிரிகளால் கண் வைக்கப்பட்டு திருப்பி திருப்பி பழி வாங்குறதுக்கான எல்லா முயற்சிகளிலும் இறங்குனது கனிமொழி மேலே தான். அதனால தான் கனிமொழி அரசியலுக்கு வந்தாங்க. நான் எடுக்க வேண்டிய ஆயுதத்தை எதிரி தான் தீர்மானிக்கிறாங்கிறது வந்து அதுதான் இதில் கனிமொழி விஷயத்தில் அரசியல் அவங்க ஈடுபடுற விஷயத்தை வந்து தீர்மானிச்சது வந்து எதிர்கட்சி. கலைஞருடைய இதில் வந்து ஒரு எழுத்தாளர் தான் எழுதியிருந்தார் கேள்வி பதிலில், கலைஞருடைய படைப்புகளில் உங்களை கவர்ந்தது எது அப்படிங்கிற கேள்விக்கு அவர் கொடுத்த பதில் கனிமொழின்னு போட்டார். எல்லாம் வந்து ஏதோ புத்தகத்தை பற்றி எழுதுவாங்க பதில் கொடுப்பாருன்னு பார்த்தாக்கா அவர் போட்ட பதில் கனிமொழின்னு போட்டார். அது அந்த அளவுக்கு அந்த அவருடைய குடும்பத்தில் இருந்த பெண்கள்லாம் அவங்க வந்து சிறப்பானவங்கிற பேரை அவங்க வாங்கியிருந்தாங்க.
வணக்கம் சார். சார், kanimozhi karunanidhi அவங்களுக்கு வந்து 56வது பிறந்த நாள். அவங்க கிட்ட உங்களுக்கு பிடிச்ச நல்ல விஷயம்னு ஏதாவது இருக்கா சார்?
எனக்கு அவங்க கிட்ட பழக்கம் கிடையாது.
ம்.
கலைஞர் குடும்பத்தில் நான் நேர்லேயும் பார்த்ததில்லை, அவங்கக்கிட்ட பேசணும் இல்லை, பழகினதும் இல்லை, அவங்களுக்கு என்ன தெரியுமான்னு கூட தெரியாது. அதெல்லாம் வேற விஷயம். ஏதோ ஒரு காரணத்தினால மூக்காமுத்தூர்லேருந்து அத்தனை பேருமே எனக்கு பழக்கம். கலைஞருடைய தூரத்து உறவுக்காரர்கள்லாம் கூட எனக்கு பழக்கம். ஆனால் எந்த காரணத்தினாலும் எதனாலேயோ தெரியல, கனிமொழிகிட்ட நான் அவங்கள சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடைக்கவே இல்லை. ஆனால் பத்திரிகைகள்லையும் செய்திகள்லையும் பார்த்து இது பண்ணும்போது ஒரு குடும்ப பாங்கான ஒரு பெண்ணாக அவங்கள நான் பார்த்துருக்குறேன், அவ்வளோதான் தெரியும். ஸ்டாலினுக்கு அடுத்தாப்படி அரசியல் ரீதியாக பல வகையில் துன்புறுத்தப்பட்டவர் கனிமொழி. அது ரெண்டு தான். அது அரசியல் காரணங்களுக்காக சிறைக்கு சென்றதில் வந்து கனிமொழி, ஸ்டாலின் மாதிரியே கனிமொழியும் ஒரு வருஷம் ஜெயிலில் இருந்திருக்காங்க.
ம்.
இதை வந்து கலைஞர் குடும்பத்தில் இவங்க ஸ்டாலினும் கனிமொழியும் தான் அரசியல் காரணங்களுக்காக சிறைக்கு சென்றவங்க. அதனால் அந்த வகையில் பார்க்கும்போது ஸ்டாலினுக்கு அடுத்தாப்படி அந்த குடும்பத்தில் பெரிதும் பாதிக்கப்பட்டவர் கனிமொழி. அது ஒன்று தெரியும். ஒரு பார்த்த அளவில் அவங்க ரொம்ப அமைதியானவங்களாக இருப்பாங்க. ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சென்னை சங்கம்னு ஒரு நிகழ்ச்சி நடத்தினாங்க. ஜெகத் காஸ்பர் அவருடைய ஃபாதர் ஜெகத் காஸ்பர் தலைமையில் அதை நடத்தினாங்க.
சென்னை நகரமே வந்து கரகாட்டமும் கிராமிய கலைகள் பூராத்தையும் பெசன்ட் நகர் பீச்சில் கொண்டு வந்தாங்க. கிராமிய உணவுகள்லாம் வந்தது. அவ்வளோ அற்புதமான ஒரு தமிழ்நாட்டு கலாச்சாரமே அப்படியே அந்த ஒரு வாரம் அப்படியே அவ்வளோ பிரமாதமாக இருந்தது. அந்த டைமில் நாங்கள்லாம் நான் பெசன்ட் நகர் பக்கத்தில் இருந்ததுனால டெய்லி நான் அதை என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தேன். அது அந்த நேரத்தில் வந்து இந்த சனாதன கூட்டம் அவங்களுடைய கர்நாடக சங்கீதத்துக்கெல்லாம் பாதிப்பு வருது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஏதோ ஏதோ பண்ணி அவங்க மேலே ஊழல் குற்றச்சாட்டை கொண்டு வந்து அந்த நிகழ்ச்சியை நிறுத்தினாங்க. அதை எப்படியாவது கனிமொழி இப்போ வந்து அந்த நிகழ்ச்சியை இந்த பொங்கலுக்கு மறுபடியும் ஆரம்பித்தா நல்லாயிருக்கும். பிரமாதமான ஒரு கிராமிய கலைஞர்களும் எவ்வளவு நல்லா இருந்தாங்க தெரியும், எவ்வளோ மகிழ்ச்சியாக அந்த தெருக்கூத்து கலைஞர்களும் அந்த கரகாட்ட கலைஞர்களும் பொய்க்கால் குதிரை ஆடுறவங்களும் அந்த இது பறை அடிக்கிறவங்களும் அவங்களாம் பீச்சில் அப்படியே நடந்து எவ்வளோ சந்தோஷமாக இருந்தாங்க. அந்த கிராமிய கலைகள்லாம் பார்க்குறதுக்கு சென்னை வாசிகளுக்கு அவ்வளோ ஒரு பெரிய வாய்ப்பு கிடைச்சிது. தமிழ்நாட்டு கலை, தமிழ்நாட்டு கலை எங்க இருந்தா வந்து ஒரு தெலுங்கு பாட்டு பாடிக்கிட்டு இருக்கவங்க இது இல்லை, தமிழ்நாட்டு கலைகளுக்கு வந்து உயிர் கொடுத்த ஒரு சம்பவம் அது, நிகழ்ச்சி அது. அதை எப்படியாவது அவங்க திருப்பி நடத்தணுன்றது என்னுடைய வேண்டுகோள். அதை கனிமொழி நிறைவேற்றி வைக்கணும். பழையபடி அவங்க அதில் ஆர்வம் காட்டுறாங்க, நல்லாயிருக்கும். இன்றைய முதலமைச்சரும் அதுக்கு வந்து கொஞ்சம் முன்னெடுப்பு எடுத்து அதை நடத்தினாங்கன்னா கிராமிய கலைகளுக்கு புத்துயிர் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு நல்லாயிருக்கும். அதை செய்யணுங்கிறது என்னுடைய ஆசை. ஏன்னா அது அவங்களோட நான் பெருசாக மதிக்கிறது அந்த ஒரு விஷயந்தான், ரொம்ப பெரிய விஷயம். தமிழ்நாட்டு மறந்து போன மறக்க வைக்கப்பட்ட பல கலாச்சாரங்களை அவங்க திருப்பி கொண்டு வந்தாங்க. அதை உயிர்த்தெழுகிற அந்த விஷயத்தை அவங்க திருப்பி நடத்தணுங்கிறது என்னுடைய வேண்டுகோள்.
கண்டிப்பா சார். சார் அதே மாதிரி கணவன் பேரை தானே சார் பெண்கள் பின்னாடி வைப்பாங்க. ஆனா கனிமொழி மட்டும் கனிமொழி கருணாநிதினு வச்சிருக்காங்களே சார் அவங்க மட்டும்.
அது இன்னைக்கு ஐஸ்வர்யா ரஜினிகாந்த்னு வச்சுக்கிறாங்க, கேட்க முடியுமா? அது சின்ன சௌந்தர்யா ரஜினிகாந்த்னு வச்சுக்குது, கேட்க முடியுமா? இந்திரா காந்தி வச்சுருந்தாங்க, பட் ஃபெரோஸ் காந்தியுடைய பேரை அவங்க வச்சுருந்தாங்க. எல்லாருமே அது மாதிரி வச்சுக்கிறது இல்லை. பல பேர் வந்து எது மூலமாக நமக்கு இப்போ நல்ல பேர் நல்லா வருமோ அந்த பேரை வச்சுக்கிறதுல இது பண்ணுறாங்க. அது மாதிரி அவங்க அப்பா பேரை அவங்க வச்சுக்கிட்டு இருக்காங்க, அவ்வளோதான்.
ம்.
அது ரெண்டாவது கனிமொழின்னு தான் அவங்க பேரை நமக்கு தெரியுமே ஒழிய கருணாநிதிங்கிறதெல்லாம் பத்திரிகைக்காரர்கள் கொடுத்த பேர் தான். அவங்க அஃபிஷியலாக என்ன பேரில் போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியாது. இதில் எம்பி பதவி ஏற்கும்போது அவங்க என்ன பேர் கொடுத்துருக்காங்கங்கிறது பார்த்தா தான் தெரியும். அதில் வெறும் கனிமொழின்னு தான் கொடுத்துருக்காங்க, கருணாநிதினு ஒன்று கொடுக்கல.
சார் கருணாநிதி குடும்பத்துல எத்தனையோ பெண்கள் இருக்காங்க. ஆனா இவங்களுக்கு மட்டும் எப்படி சார் அரசியல் ஆசை வந்துச்சு கனிமொழி அவங்களுக்கு மட்டும்?
அதாவது எமர்ஜென்சி டைமில் கலைஞர் குடும்பத்தில் வந்து பெரிதாக வந்து வேட்டையாடினது வந்து ராஜாத்தியம்மா குடும்பம் தான். அந்த வீட்டுக்கு தான் போய் எல்லா தகராறும் பண்ணாங்க. அமலாக்கத்துறை வந்து ராஜாத்தியம்மாளப்படுத்தின கொடுமை கொஞ்சம் நஞ்சம் இல்லை. அவங்களை இப்படித்தான் அவமானப்படுத்தினாங்கன்னு கிடையாது. அவர் அந்த வீட்டில் இருக்கும்போது தான் கலைஞருக்கு வந்து கைது பண்ணுறதுக்கு ஜெயலலிதா பண்ண அட்டகாசம்லாம் அந்த வீட்டில் தான் நடந்தது.
கனிமொழியை தான் வந்து 2G வழக்கு, 2G வழக்கில் வந்து கனிமொழியை தான் உள்ள தள்ளினாங்க, அவங்கள தான் வேட்டையாடினாங்க.
ம்.
அதனால் பல்வேறு வகையில் வந்து கனிமொழி வந்து பாதிக்கப்பட்டதுனால தான் கனிமொழி வந்து அரசியலுக்கு கொண்டு வரதுக்கு கலைஞர் இல்லை ஸ்டாலின் தான் அவங்கள கொண்டு வந்து விட்டு வான்னு இது பண்ணார். அந்த அளவுக்கு அவங்க போராடி இருக்காங்க.
ம்.
அரசியல் ரீதியாக பல்வேறு வகையில் பழி வாங்கப்பட்டவங்க கனிமொழி. அதனால தான் எத்தனையோ பெண்கள் இருந்தாலும் கூட கனிமொழிக்கு அந்த முக்கியத்துவம் கிடைத்ததுக்கு காரணம் எதிரிகளால் கண் வைக்கப்பட்டு திருப்பி திருப்பி பழி வாங்குறதுக்கான எல்லா முயற்சிகளிலும் இறங்குனது கனிமொழி மேலே தான். அதனால தான் கனிமொழி அரசியலுக்கு வந்தாங்க. எதிரிகளால் அதானே நான் எடுக்க வேண்டிய ஆயுதத்தை எதிரி தான் தீர்மானிக்கிறாங்கிறது வந்து அதுதான். இதில் கனிமொழி விஷயத்தில் அரசியல் அவங்க ஈடுபடுற விஷயத்தை வந்து தீர்மானித்தது வந்து எதிர்கட்சிகள், அவங்க தான் அதை தீர்மானிச்சாங்க.
சார், காங்கிரஸும் திமுகவும் கீழே விழுகிறதுக்கு முக்கிய காரணமே அந்த 2G ஊழல்ல தான் சார். அதுல பெரிய அளவுல பேசப்பட்டதே கனிமொழி பேரும் ஆ ராசா, இவங்க ரெண்டு பேருக்குமே இன்னும் வருத்தம் இருக்குமா சார்?
ஆமாம்,
ஏன்னா அது பெரிய அளவுல பேசப்பட்ட வழக்கு வேற சார்.
பெரிய அளவில் பேசப்பட்டது. அந்த ஜட்ஜி என்ன சொன்னார், உங்களை பண்ணுற ஊடகங்களை அதை மூடி மறைச்சிங்க, நானும் கடையை திறந்துட்டு உட்காந்து ஆஃபீஸை திறந்துட்டு உட்காந்துருக்கிறேன், அந்த 2G பற்றி விவரங்கள்லாம் சொல்லி என்ன வழக்கில் எப்படி போகலான்னு சொல்லி பார்க்குறேன், நானும் மாதக்கணக்கில் உட்காந்துருக்கு, ஒருத்தரும் வரல, என்ன பண்ணுறதுன்னு. அதனால தானே ஒன்றுமே ஆதாரத்துக்கு கொடுக்கறதுக்கு ஒருத்தருமே வரலையே, அதனால் வாய மூடிட்டு போயிட்டாங்க. அதனால தான் அந்த கேஸ் இதாகி போச்சு. ஆனால் எந்த வகையிலுமே ஆராசா வந்து பல்வேறு வகையான கேள்விகளை வச்சார்ல, கோர்ட்லேயே வச்சார்ல, அந்த கேள்விகளுக்கெல்லாம் பதிலும் இல்லையே.
ம்.
அப்புறம் ஒரு பெரிய வட இந்திய மீடியாக்கள் பூராமே ஒன்றா உட்காந்துட்டு கேமராவெல்லாம் எல்லா மீடியாக்களும் ஒன்றா உட்காந்துட்டு மாணவர்கள் எல்லாம் உட்கார வச்சு ஆராசாவை தனியமாக ஆளாக உட்கார நிற்க வச்சு அமலாக்கத்துறை கேட்டதை விட அதிகமான கேள்விகள் வந்து ஆராசாவை பற்றி கேட்டாங்க. பதில் கொடுத்துக்கிட்டே இருந்தார். ஒரு கட்டத்தில் இவங்க தளர்ந்து போயிட்டாங்க, வாயை திறக்க முடியலையே. எடுத்து பாருங்க, இதெல்லாம் வெளியே சொல்ல மாட்டீங்களே. கலைஞர் குடும்பத்தை அசிங்கப்படுத்துறதுக்கு வர்ற வேகம் இந்த மாதிரி அந்த ஆள் தன்னை நிரூபிச்சுட்டு வெளியே போனார். அதையே வெளியே யாரும் போடலை. நாங்கள் அன்றைக்கி உங்க முழு நேரமும் பார்த்தேன் நான் அதை போட்டு. அந்த காலத்து சினிமா தான் பார்த்துருப்போம், சிலம்பை எடுத்துக்கிட்டு 10 பேர் அடிக்கிறத அது மாதிரி சுற்றி சுற்றி அடித்தார் ஆராஜா. பசங்க என்னென்னவோ கேட்டாங்க. அவங்க என்ன நினச்சிக்கிட்டாங்கன்னா திமுக காரனுக்கு இங்கிலீஷ் பேச வராதுன்னு. ஆராசாவை பற்றி அவங்களுக்கு தெரியாது. ஆராசா வந்து லா யூனிவர்சிட்டியில் ஃபர்ஸ்ட் ரேங்கில் பாஸ் பண்ணுவார். பூந்து விளையாடினார். அன்னைக்கு தான் ஆராசாங்கிற ஒரு ஆள் வந்து ஏன்டா இவங்க தேர்ந்தெடுத்தாங்கன்றது எனக்கு அன்னைக்கு தான் தெரியும். அந்த அளவுக்கு வாத திறமை இருந்தது. ஒன்றும் பண்ண முடியலையே. அத்தனை மீடியாவும் பேசாமல் அடங்கி போயிட்டாங்க. அதான் அது அவருடைய வாத திறமைக்கு முன்னாடி அத்தனை பேர் என்னென்னமோ பண்ணி கூட அவங்களால ஒன்றும் பண்ண முடியலையே. ஜட்ஜே சொல்றாரு, வந்து கேஸை கொடுங்கன்னாக்கா யார் வந்து கொடுக்கல, நான் வச்சுட்டு இருக்கேன் மூடிடுறேன்னு சொல்லிட்டு ஜட்ஜு தானே க்ளோஸ் பண்ணாரு. கேஸ் இவங்க ஒன்றும் க்ளோஸ் பண்ணுன்னு கேட்கவே இல்லையே. ஜட்ஜு தான் இதில் யாரும் சாட்சி சொல்கிறதுக்கு இது பண்ணுறதுக்கு யாரும் வரலன்னு சொல்லிட்டு வெளியே போயிட்டாங்க. அதுதான் 2G வழக்கில் நடந்தது.
ம்.
அதை வச்சு என்ன பண்ணாங்க? ஆனால் அது ஒரு அந்த இதில் ஒரு நன்மை ஒன்று கிடைச்சது. 2G வழக்கை வச்சுக்கிட்டு தயாளமாகவே கைது பண்ணுற அளவுக்கு அன்னைக்கு இருந்த காங்கிரஸ் போச்சு. நாங்கள் சொல்கிற அளவுக்கு சட்டமன்ற தேர்தலில் எங்களுக்கு சீட்டு கொடுக்கலன்னாக்கா கீழே பேரம், மேலே இதுக்கு படிக்கலைன்னா தயாளமாக உள்ளே போயிடுவாங்கன்னு கலைஞர் டிவியில் வந்து அவங்க நடத்திக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இவர் தான் குலாம் நபி ஆசாத் வந்து மேலே வந்து அமலா இது மிரட்டுறாரு, அவங்க கீழே பேசிக்கிட்டு இருக்காரு, எங்களுக்கு 60 சீட்டு வேணுங்கிறாரு. மேலே வந்து அமலாக்கத்துறை வந்து உள்ளே தள்ளிடுவோன்னு மிரட்டுறாங்க கலைஞர் டிவியில். கலைஞர் சரின்னார், 60 சீட்டு தானே எடுத்துக்காட்டார்.
ம்.
எடுத்துக்கன்னு சொல்லிட்டு எலெக்ஷன் நடந்தது. கலைஞர் வந்து காங்கிரஸ் சப்போர்ட் பண்ணி ஒரு வேலையும் செய்ய விட்டார். இவங்க ஜெயிக்க வேண்டிய சீட்டை ஜெயிச்சுட்டாங்க. காங்கிரஸ் 60 சீட்டு கேட்ட காங்கிரஸ் 4 இடத்துல ஜெயிச்சு. அவர் தான் சொன்னாங்க, பார்த்தியா உன் யோகிதை தெரிஞ்சுதானே. அன்னைக்கு அடங்கின காங்கிரஸ் தான். அதுக்கப்புறம் அவங்க வந்து பேரம் பேசுகிற வேலையை விட்டாங்க. 2G வழக்கு மாத்திரம் நடக்காமல் இருந்திருந்தாக்க இன்னைக்கு வரல காங்கிரஸ் வந்து மிரட்டிக்கிட்டே இருந்திருக்கும்.
ம்.
காங்கிரஸுக்கு வந்து இவ்வளோதான் உன்னுடைய செல்வாக்குங்கிறத காட்டினதுக்கு அந்த 2G வழக்கு வந்து ஒரு பெரிய உதவியாக இருந்தது. அதுதான் அப்போ ஏற்பட்ட நன்மை. இன்றைக்கி வந்து காங்கிரஸ் வந்து திமுக இதை கூட்டணி விட்டு விலகாமல் இருக்கிறதுக்கு காரணம் அந்த 2G வழக்கை வச்சு கலைஞரை மிரட்ட போய் அவங்களுக்கு வாங்கின அடி உதைக்க பிறகு தான் அவங்க அடங்கிட்டாங்க. அதில் 2G வழக்கில் திமுக கிடைச்ச அது நன்மை. அது
சார், அதே மாதிரி ரஜினியோட பொண்ணு ஐஸ்வர்யா கூட கனிமொழி அவங்க வந்து பேட்டி கொடுக்குறப்ப இருந்திருக்காங்க. அவங்க அப்பா மாதிரியேன்னு கனிமொழி அவங்களுக்கும் சினிமா தொடர்புகள் அதிகமா சார்?
எல்லா அரசியல்வாதிகளுக்கும் இந்த ரஜினியை வந்து பார்க்கறதுக்கு வந்து ஒரு ஃபேஷனுங்க. கிரிக்கெட் பிளேயர்லாம் வந்து ரஜினியை பார்த்துட்டு போவாங்க. கிரிக்கெட்டுக்கு ரஜினிக்கு என்ன சம்பந்தம்? கிரிக்கெட் ஆடி இருக்காரு, அவர் கிரிக்கெட் தெரியுமா? யாருனாலும் வந்து போகிறாங்க. இந்தியாவில் இருக்கிற பெரிய கோடீஸ்வரன் வீட்டு கல்யாணத்தெல்லாம் தமிழ்நாட்டிலேருந்து யார் போகிறாங்கன்னா ரஜினியை குடும்பத்தோடு போகிறாரு. அதுதான் அவன் யார் அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு போனார். அம்பானி ரஜினி என்ன பிஸ்னஸ் பார்ட்னர்ஸா? சரி, பிரபலங்கள் அவ்வளோதான். அவங்களோட உட்காந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டா பெரிய விஷயம், அவ்வளோதான். அது அந்த மாதிரி பிரபலங்கிற லிஸ்ட்டில் இன்றைக்கி வரலும் ரஜினி இருக்கிறதுனால தான் அவர்கிட்ட போய் ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. அது அவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டுனாக்கா ரஜினின்னு நினச்சிக்கிட்டு உங்கள் மீடியாக்கள் கொடுத்துக்கிற ஹைப்புனால எல்லாரும் வந்து ரஜினி தான் இன்றைக்கும் பெரிய ஸ்டார்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. சரி, அதுக்கு என்ன பண்ண முடியும்?
ம்.
அதை நம்பிட்டு வர்றாங்க எல்லாரும். அது கனிமொழிக்கு அரசியல் தலைவருடைய மகங்கிற முறையில் வந்து எல்லா நடிகர்களுக்கும் தெரிஞ்சான் ஆகணும். இன்னைக்கு வந்திருக்கிற நடிகனும் கூட ரஜினியை தெரிஞ்சிருக்கும்ல. இன்னைக்கு இருக்கிற அரசியல்வாதிகளுக்கு கூட ரஜினியை தெரிஞ்சு, ரஜினி கூட அரசியல்வாதிகளை தெரிஞ்சிருக்கும். எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சிருக்காங்க. அவங்க அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா தான் அந்த இடத்துல அவங்க இருக்க முடியும். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில அரசியல்வாதிகளுடைய செல்வாக்கும் அதிகாரிகளுடைய செல்வா இதுவும் அப்போ சப்போர்ட்டும் இல்லாமல் பெரிய இடத்துல நம்ம இருக்க முடியாது. அதான் ரொம்ப இன்னைக்கு இருக்கிற கட்டாய தேவையாக மாறிடுச்சு.
ஒரு பொது வாழ்க்கையில் என்ன நம்மளை மாதிரி பொது வாழ்க்கையில் இருக்கவங்களுக்கெல்லாம் இது இன்னைக்கு வந்து ஒரு ஒரு பேக்ரவுண்டு இல்லைன்னா ரொம்ப அவஸ்தை, என்ன ஆகும்னே தெரிய மாட்டேங்குது. அதனால் இதை ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கும். நான்லாம் கூட இப்போ தேவையான என் குடும்பத்தில் எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கேன், உங்களுக்கு என்னத்துக்கு இந்த வேலைன்னு இருக்கேன். நானே நிறுத்தலாங்கிற பிளானில் தான் இருக்கிறேன். தேவையில்லை, இந்த வயசில் எனக்கு இது தேவையில்லாத ஒரு விஷயம். கேட்டீங்கன்னு தான் பேசிக்கிட்டு இருக்கிறேன்.
சார், கனிமொழி அவர்கள் வந்து முதல்வர் ஆக முடியுமா சார்? அந்த சூழ்நிலை தமிழ்நாட்டுல இருக்கா?
சூழ்நிலை தமிழ்நாட்டில் உருவாகலாம், ஏன் வரக்கூடாது? யாராவது இந்திரா காந்தி அரசியலுக்கு வருவாங்கன்னு எதிர்பார்த்தாங்களா? அப்படிதான் பல பேர் இப்போ நினச்சி பார்க்க முடியாத ஆட்கள்லாம் அரசியலுக்கு வந்திருக்காங்களே, எவ்வளோ பேர் வந்திருக்காங்களே. என்டி ராமராவ் வந்து ஆந்திரா அரசியலுக்கு வருவான்னு யாருக்கு தெரியும்?
ம்.
அந்த அஞ்சயாங்கிற ஒரு சீஃப் மினிஸ்டர் வந்து ராஜீவ்காந்தி கேவலப்படுத்தி பேசிட்டாருங்கிற கோபத்தில் தான் ஒரு கட்சியை ஆரம்பித்தார். அது ஒன்றும் அரசியலை பற்றி அவர் பேசுனது கூட கிடையாது. அப்படியே ஆரம்பித்த 6வது மாதத்துல இருந்து சீஃப் மினிஸ்டர் வந்து உட்காந்தாருல்ல. அது மாதிரி நடக்கக்கூடாதுன்னு என்ன இருக்குது? நீங்களும் வரலாம், நானும் வரலாங்க. அது அது மக்கள் மத்தியில் எந்த அளவுக்கு செல்வாக்கை நம்ம உருவாக்குறோங்கிறத பொறுத்து இருக்குது.
ம்.
மக்கள் எந்த அளவுக்கு நம்மளை நம்புறாங்கிறத பொறுத்து இருக்குது. ஆனால் இன்னைக்கு அதெல்லாம் நடக்குமாங்கிறது ஒரு கேள்விக்குறி. ஏன்னா தேர்தல் ஆணையத்தினுடைய நாணயம் வந்து பல்வேறு வகையில் கேள்விக்குறியாக இருக்கிறதுனால அரசியல் ரீதியாக நீங்கள் பெருசாக இருந்தாலும் தேர்தல் ஆணையம் என்ன முடிவெடுக்குங்கிறது நமக்கு தெரிய மாட்டேங்குது. ஏன்னா கருத்து கணிப்புகள்லாம் வந்து இதுவரையிலும் பாஜக ஆதரவாக கருத்து கணிப்புகள் வந்ததே கிடையாது, பாஜக தோத்ததும் கிடையாது. தேர்தல் ஆணையம் வந்து முடிவெடுக்கிறது வேற யாரில் இருக்குது, மக்கள் கருத்து கணிப்பு வேற யார் இருக்குது, தேர்தல் ஆணையத்தினுடைய முடிவு வேற யாரில் இருக்குது. அதனால் அவங்க வருவாங்களா இல்லையாங்கிறத அன்னைக்கு அவங்க அரசியலில் தீவிரமாக இறங்கும் போது நடக்கக்கூடிய தேர்தலை வச்சு தான் நம்ம அதை சொல்ல முடியும்.
கண்டிப்பா சார். சார், நாளைக்கே உதயநிதி பையன் இன்பநிதி அவங்க வந்து அரசியலுக்கு வந்தா அவங்களுக்கு போட்டியா கனிமொழி அவங்களோட பையனும் வர வாய்ப்பு இருக்கா சார்?
வரலாம், ஏன் வரக்கூடாது?
ம்.
அன்னைக்கு அந்த ரெண்டு பசங்களும் எப்படி இருப்பாங்க? ஏங்க அன்புமணியும் அவருடைய சகோதரி மகனை அடிச்சுக்குவாங்கன்னு யாராவது எதிர்பார்த்தீங்களா? அது மாதிரி தான் இன்றைக்கே நடந்துருச்சு இல்லை, அது மாதிரி அன்னைக்கு நடக்கூடாது என்ன இருக்குது?
சார், கனிமொழியோட தனி சிறப்பு என்னன்னு நீங்க பாக்குறீங்க சார்?
எனக்கு அவங்கள பற்றி தெரியாது. அவங்கள வந்து கவிதை நல்லா எழுதுவாங்கன்னு சொல்லுவாங்க. நான் ஒரு கவிதை படிச்சிருக்கேன், சிங்கப்பூரில் இருந்தபோது ஒரு கவிதை எழுதியிருந்தாங்க.
ம்.
அது அந்த கவிதை நல்லா இருந்தது, மறந்துடுச்சு எனக்கு.
ம்.
அதனால் அவங்கள வந்து கவிஞர் கனிமொழின்னு சொன்னாங்க. அது எவ்வளோ பாடல்கள் எழுதியிருக்காங்க தெரியாது. 2-3 கவிதைகள் அந்த ஆரம்ப அவங்களுடைய சில கட்டுரைகள்லாம் ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப அருமையாக இருந்தது. அதில் கொஞ்சம் அரசியல் பார்வையெல்லாம் இருந்தது. அதனால் கலைஞருடைய இதில் வந்து ஒரு ஒரு எழுத்தாளர் தான் எழுதியிருந்தார் கேள்வி பதிலில், கலைஞருடைய படைப்புகளில் உங்களை கவர்ந்தது எது அப்படிங்கிற கேள்விக்கு அவர் கொடுத்த பதில் கனிமொழின்னு போட்டார்.
எல்லாம் வந்து ஏதோ புத்தகத்தை பற்றி எழுதுவாங்க, பதில் கொடுப்பாருன்னு பார்த்தாக்கா அவர் போட்ட பதில் கனிமொழின்னு போட்டாங்க. அது அந்த அளவுக்கு அந்த அவருடைய குடும்பத்தில் இருந்த பெண்கள்லாம் அவங்க வந்து சிறப்பானவங்கிற பேரை அவங்க வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
அதெல்லாம் அவங்க பாராட்டக்கூடிய விஷயம். எனக்கு அவங்கள அவ்வளோவா தெரியாது. எனக்கு செல்வியை தான் நல்லா தெரியும். செல்வி என்ன நல்லா இதை நல்லா நெருக்கமாகவே தெரியும். அந்த அளவுக்கு இது பழக்கம். இவங்கக்கிட்ட எனக்கு பழக்கம் இல்லை. அதனால் அவங்கள பற்றி அதுக்கு மேலே என்னால் சொல்கிறதுக்கு எனக்கு ஒன்றும்.
சார், ராசாத்தி அம்மாள் அவங்க வந்து தீவிர சாமி பக்தன் உடையவங்க சார். அவங்க பொண்ணு கனிமொழி அவங்க வந்து ஏன் கடவுள் எதிர்ப்பு கொள்கையில இருக்காங்க? வெறும் அரசியல் காரணங்களுக்காகவா சார்?
கடவுள் மறுப்பு கொள்கைங்கிறது வந்து ஆப்ஷனுங்க.
ம்.
திராவிட இயக்கத்தில் அது வந்து ஒரு ஆப்ஷன் தான். கடவுள் மறுப்பாக இருக்கிறவன் வந்து திராவிட இயக்கத்தை சேர்ந்தவனாக இருப்பான், அவ்வளோதான். கடவுள் நம்பிக்கையோடு இருக்கிறவன் வந்து திராவிட கழகத்தை திராவிட இயக்கத்தில் இருக்கக்கூடாதுன்னு நம்ம சொல்லவே இல்லை. அண்ணா அழகாக சொல்லிட்டார், ஒன்றே குலம் ஒருவனே தேவன், நான் கைலி கட்டாத முஸ்லீம், திருநீர் அணியாத இந்து, சிலுவை அணியாத கிறிஸ்தவன். அவ்வளோதான். அது நம்புறது நம்பாது உங்கள் இஷ்டம்.
ம்.
கடவுளை நம்பாதுன்னு சொல்கிறதெல்லாம் இப்போ சாதாரண விஷயம் இல்லை. அது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. அப்போ நாத்திக நான் இருக்கிறது ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம். ஆத்திகனாக இருக்கிறது ரொம்ப சுலபம். எந்த படியாக இருந்தாலும் ஆண்டவன் கடவுளே இப்படி பண்ணிட்டேன்னு போயிடலாம். நான் என்னையா பண்ணுறது, அந்த கொலை பண்ண சொல்லி ஆண்டவன் சொன்னால் நான் பண்ணிவிட்டேன்ட்டு போயிடலாம். ஆண்டவன் சொல்கிறான் அருணாச்சலம் செய்கிறான்ட்டு போயிடலாம். நிம்மதியாக போயிடும். ரொம்ப சுலபம். இப்போ ஒரு சின்ன ஒரு இதை சொல்கிறது தப்பாக எடுத்துக்காதீங்க. கொள்ளடிக்கிறோம், கொலை பண்ணுறோம், அத்தனை பேரும் திருப்பதி உண்டியலில் போய் காசு போட்டு வர்றான் தெரியுமில்ல. அத்தனை பேரும் பக்திமான் தான். கோயிலில் கொள்ளடிச்சிட்டு போனவங்களாம் யார்? பக்திமான் தான். கோயில் விக்கிரமெல்லாம் யார் கொள்ளடிச்சிட்டு போனது? அங்கே இருக்கிறவனுக்கு தான். ஆக நாத்திகம் வந்து கோயில் சேவை திருடினதா இது கிடையாது. நாத்திகம் வந்து கோயில் சொத்துக்களை கொள்ளடிச்சதா இது உள்ள வர்றாரு கிடையாது. கோயில் சொத்தை கொள்ளடிச்சவன் பூரா பக்திமான் தான். அதனால் நாத்திகனாக இருக்கிறதுக்கு பெரிய கஷ்டம் அது. அதனால முடியாமல் போய் தானே கண்ணதாசன்லாம் வந்து கடைசியில் ஆழ்வாரா மாறினதுக்கு காரணம் நாத்திகனா இருக்கிறதுக்கு அவரால் முடியல, இப்போ ஓடி போயிட்டாரு. தன்னை நம்பும் தைரியம் இருந்தால் நாள் என்ன பொழுது என்னன்னு எழுதினாரு. அப்புறம் அவரை தான் தயாளனே சீதாராமன் போனார். தைரியம் வேணும், தன்னம்பிக்கை வேணும். அதான் தன்னை நம்பும் தைரியம் இருந்தால் நாள் என்ன பொழுது என்ன. அந்த தைரியம் வந்து எல்லாத்துக்கும் இருக்குமான்னு சொல்ல முடியாது. அதனால கனிமொழிக்கு கடவுள் நம்பிக்கை இருக்குதுன்னாக்கா அதை நம்ம வந்து ஆட்சேபிக்கிறது ஒண்ணுமே இல்லை. ஆனால் அதே மாதிரி தான் ஸ்டாலினுடைய மனைவி அவங்க வந்து பெரிய பக்திமான். அது அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். அதை வந்து நீங்கள் இப்போ ஏன் நம்ம வீட்டில் நான் சாமியை கும்பிடுறது இல்லை? என் குடும்பத்தில் என்ன தவிர வர்றது எல்லாரும் சாமி கும்பிடுறாங்க. கிருஷ்ணார்ப்பணம் சொல்கிறவங்களாம் இருக்காங்க என் குடும்பத்தில், அந்த அளவுக்கு இருக்காங்க.
ம்.
ஆனால் அதெல்லாம் அவங்கக்கிட்ட நான் போய் கேட்கக்கூடாது, அவங்க இஷ்டம், அவங்க இஷ்டம். ராமாயணத்தை பற்றி 1000 கமெண்ட்டு நான் அடிச்சுக்கிட்டு இருக்கிறேன். என் வீட்டில் என்னை உதைக்கிறதுக்கு வர்றாங்க.
அதனால் இதெல்லாம் வந்து நம்ம பேச முடியாது. ஏன்னா நான் வளர்ந்த விதம் வேறு. நான் திராவிட சூழ்நிலையிலேயே வளர்ந்தேன். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா பிர்லா மாளிகை மர்மங்கள், திராவிட நாடு வந்து எல்லாம் வாரம் வாரம் வர்றதெல்லாம் பைண்ட் பண்ணி பைண்ட் பண்ணி நாங்கள் வீட்டில் வச்சுருப்போம். தீப்பொறி வாங்குவோம், சிபி சிற்றரசு நடத்தினது. அது மாதிரி எங்கள் அண்ணன் திருவிளக்குன்னு ஒரு பத்திரிகை எடுத்தால் முழுக்க முழுக்க திராவிட இயக்கத்தை சேர்ந்த பத்திரிகை அது. விடுதலை தான் வாங்குவோம், பெரியாருடைய பகுத்தறிவு வாங்குவோம், உண்மை வாங்குவோம். இதெல்லாம் தான் நாங்கள் வாங்கிக்கிட்டு இருந்த பத்திரிகைகள். இங்கிலீஷ் பத்திரிகைகள் மெயில் தான் வாங்கிக்கிட்டு இருந்தோம். அது வந்து ஜஸ்டிஸ் பார்ட்டி ஆதரவான பத்திரிகை அது. அதை தான் நாங்கள் வாங்கிக்கிட்டு இருந்தோம். அது மாதிரி சூழ்நிலையிலேயே நாங்கள் வளர்ந்தோம். எங்கள் வீட்டில் பண்டிகை பொங்கல் கொண்டாடுவோம், மாட்டு பொங்கல் பிரமாதமாக கொண்டாடுவோம். வேறு எந்த பண்டிகையும் நாங்கள் கொண்டாடினது இல்லை. தீபாவளி வந்து பட்டாசு வெடிப்பாங்க, நாங்கள் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்போம். நாங்களே எந்திரிச்சதெல்லாம் குளிச்சதும் இல்லை. இதுக்கு நாங்கள் இருந்து வந்து எங்கள் தெருவில் நாங்கள் ஒருத்தர் தான் நான் பிராமின், மற்றவங்கெல்லாம் பிராமணர்கள். அந்த மாதிரி ஏரியாக்களில் தான் நாங்கள் குடியிருந்தோம். அங்கெல்லாம் நாங்கள் தனியாக தான் இருந்தோம். அதனால் நான் வளர்ந்த விதம் வேறு. எங்கள் இயக்கமே வந்து பெரியாரால், எங்கள் குடும்பமே வந்து பெரியாரால் ஆதரிக்கப்பட்டு பெரியாரால் வளர்ந்த குடும்பம் நாங்கள். அந்த பாதிப்பு தான் எனக்கெல்லாம் இருந்தது. எங்கள் வீட்டில் வந்து சேர்ந்தவங்ககிட்டலாம் அது இருக்கணும்னு நான் எதிர்பார்த்தா எப்படி முடியும்? மருமகிட்டே மருமகள்கிட்டே அதெல்லாம் நான் எப்படி எதிர்பார்க்க முடியும்? என் மகன்கிட்டயே இல்லையே. இதுக்கு அவன் பெரியார் பிறந்த நாளில் பிறந்தவன், அவனுக்கு பெரியார் பற்றி தெரியாது. நான் என்ன பண்ண முடியும்? நான் சொல்லி பார்த்தேன், அது கட்டாது விட்டுருப்பான்ட்டான். இன்றைக்கி இருக்கிற இளைஞர்கள் மத்தியில் வந்து நம்ம வந்து திராவிட இயக்க கொள்கைகளை சரியாக கொண்டு போகணுமாங்கிறது ஒரு கேள்வி இருக்கு. ஆனால் இன்றைக்கி இருக்கிற இளைஞர்கள் ரொம்ப ப்ராக்டிக்கலாக இருக்காங்க. வாழ்க்கைக்கு எது தேவையோ அதை மாத்திரம் எடுத்துக்கிறாங்க, மற்றதெல்லாம் வேண்டான்றாங்க. படிப்பில் கூட தேவையான படிப்பை தான் எடுக்கிறாங்க. அதனால் இன்றைக்கி இருக்கவங்ககிட்ட வந்து கொள்கை கொள்கைங்கிறதெல்லாம் பேசுறதெல்லாம், இந்த நாத்திகம் பேசுறது ஆத்திகம் பேசுறது இதெல்லாம் போட்டிக்கு வர்றாங்க. இது சொல்லப்போனால் இடஒதுக்கீடெல்லாம் நம்ம வந்து கேள்விக்குரிய நிலைமைக்கு வந்திருக்குது. ஏன்னா என்னை ஏன் கீழே இறக்கி பேசுகிறேன், என்னால் முடியும் போராடி பார்க்குறேன்ற அளவுக்கு இன்றைக்கி இருக்கிற இளைஞர்கள் இருக்காங்க. இந்த சலுகைகள்லாம் எனக்கு தேவையில்லைன்னு சொல்கிற இளைஞர்களெல்லாம் நான் பார்க்குறேன். அந்த மாற்றத்தை நான் பார்க்குறேன். ஆனால் இது மாறி வர்ற சூழ்நிலையில் வந்து கடவுள் மறுப்புங்கிறது வந்து எப்படி போகுங்கிறது தெரியாது. கோயிலுக்கே பசங்க போகிறதில்ல, அவங்களுக்கு விழாக்களை பற்றி ஐடியாவே இருக்கிறது இல்லை. அதில் கேளிக்கையும் குதூகலமும் இருந்தாக்கா அந்த விழாக்களை அவங்க கொண்டாடுறாங்க, மற்ற விழாக்களை பற்றி அவங்க இது பண்ணுறது இல்லை. நீங்கள் ஒரு உதாரணம் எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா சபரிமலைக்கு ஒரு சீசனில் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் சபரிமலை கூட்டமாக இருக்குது. இப்போ தமிழ்நாட்டில் எங்கே இருக்குது? தெருவுக்கு 10 இடத்துல போட்டுக்கிட்டு அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இப்போ காணமே இல்லை.
எல்லாம் போயிடுச்சு. ஸோ அதெல்லாம் வந்து ஒரு கால இதுக்கு பிறகு அந்த பல ரிச்சுவல்ஸ் மாறிடும், எல்லாமே போயிடும், எல்லாமே போயிடும். கடவுளுங்கிறது ஒரு இதுக்கப்புறம் வந்து கம்ப்யூட்டர் வந்து கடவுளாக கும்பிட்ற காலமெல்லாம் வந்துடும். இன்றைக்கி வந்து செல்ஃபோனை கடவுளாக கும்பிட்டுக்கிட்டு இருக்கான். கூடிய சீக்கிரத்தில் அதெல்லாம் வரும். அதனால் கடவுள் மறுப்பை வச்சுக்கிட்டு ஒருத்தருடைய திராவிட பற்றையும் இதையும் நீங்கள் வந்து கேள்வி கேட்கறது அர்த்தம்.
சார், கனிமொழி அவங்க வந்து ஒரு தீவிர மூத்த திராவிட பற்றாளர் சார். அவங்களுக்கு உங்களோட வாழ்த்துக்கள் என்ன?
உங்களை பற்றி தூத்துக்குடியில் வந்து நல்லபடியாக பேசுகிறாங்கன்னு கேள்விப்பட்டேன். அதை அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க, அதை அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க. அரசியலில் உங்களுக்கு பிரகாசமான சூழ்நிலைகள் வரலாம், எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க. அரசியலுக்கு வந்துட்டீங்க, அரசியலை இடைவிடாமல் பார்த்துக்க. ஒரு நல்ல தலைவியாக வர்றதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குது, தகுதி உங்ககிட்ட இருக்குது. அதனால் சிறப்பாக வரணுங்கிற வாழ்த்துக்களோடு நான் அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
நன்றி சார்.